மூன்றாவது கண் திறக்க வேண்டிய ரகசியம். புத்தர் சொன்ன உண்மையான தத்துவம். மூன்றாவது கண் திறக்க ஆசை இல்லாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆனால் அதை எப்படி திறக்கணும்? யாரோ சொல்வது போல கூச்சலிட்டாலோ யோகா மட்டும் செய்தாலோ இது திறக்குமா? புத்தர் சொன்ன ரகசியத்தை இன்றைக்கு பார்ப்போம். ஒரு நாள் கபிலவஸ்துவின் அமைதியான வனப்பகுதியில் புத்தர் தனது சீடர்களுடன் தியானத்தில் அமர்ந்திருந்தார். சூரியனின் மெல்லிய கதிர்கள் மரங்களின் இலைகளுக்கு இடையே ஊடுருவி தரையில் அழகிய கோலமிட்டன. சீடர்கள் அனைவரும் ஆழ்ந்த அமைதியில் மூழ்கியிருந்தனர். அப்போது மிகுந்த ஆர்வமும் கண்களில் ஒருவித தேடலும் நிறைந்த ஒரு யுவன் கூட்டத்திற்குள் நுழைந்து புத்தரின் முன் வந்து பணிவுடன் அமர்ந்தான். அவன் மனம் முழுவதும் ஒரு பெரிய கேள்வி நிறைந்திருந்தது. குருவே, அவன் குரலில் ஒருவித நடுக்கமும் அதே சமயம் அசாத்தியமான ஆர்வமும் கலந்திருந்தது. நான் மூன்றாவது கண் திறக்க ஆசைப்படுகிறேன். அதை பற்றி பல கதைகளை கேட்டிருக்கிறேன். அது அமானுஷ்ய சக்திகளை தரும் என்றும் உலகத்தின் ரகசியங்களை அறிய உதவும் என்றும் சொல்கிறார்கள். எப்படி நான் அதை பெற முடியும்? அதற்கு என்ன செய்ய வேண்டும்? கடுமையான தவங்கள் செய்ய வேண்டுமா? அல்லது குறிப்பிட்ட மந்திரங்களை உச்சரிக்க வேண்டுமா? புத்தர் மெல்லிய புன்னகையுடன் அவனை பார்த்தார். அவரது கண்கள் கருணையாலும் ஞானத்தாலும் நிறைந்திருந்தன. அன்பு மகனே என்றார் புத்தர். அவரது குரல் அமைதியாகவும் அதே சமயம் உறுதியாகவும் ஒலித்தது. நீ மூன்றாவது கண் பற்றி தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய். மூன்றாவது கண் என்பது ஏதோ ஜாது அல்ல. அது ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி அல்ல. அது ஒருவன் உள்ளத்தை எப்படி பராமரிக்கிறான் என்பதிலே உள்ளது. அது மாய மந்திரங்களால் வருவதில்லை, மாறாக உள்ளத்தின் தூய்மையால் வருவது. பின்னர் புத்தர் தனது அருகிலிருந்த ஒரு சிறிய தட்டுப்பானையை எடுத்து அதில் தெளிவான நீரை ஊற்றினார். அந்த நீர் சூரிய ஒளியில் மின்னியது. அவர் யுவனை பார்த்து சொன்னார், இதோ பாரு, இந்த தண்ணீர் எவ்வளவு தெளிவாயிருக்கிறதா? யுவன் அந்த நீரை உற்று பார்த்து, ஆம் குருவே, மிகவும் தெளிவாக இருக்கிறது. அடியில் உள்ள கற்கள் கூட தெரிகின்றன என்றான். புத்தர் மெதுவாக ஒரு கைப்பிடி மணலை எடுத்து அந்த தெளிவான நீருக்குள் சேர்த்தார். மணல் நீருடன் கலந்ததும் தண்ணீர் உடனடியாக கலங்கி பழுப்பு நிறமாக மாறிவிட்டது. அடியில் இருந்த கற்கள் மறைந்துவிட்டன. இப்போது பார் என்றார் புத்தர், தண்ணீர் எப்படி மாறிவிட்டது? யுவன் வருத்தத்துடன், குருவே, தண்ணீர் மிகவும் கலங்கிவிட்டது. அடியில் இருந்த எதுவும் தெரியவில்லை என்றான். புத்தர் தலையசைத்து, இப்போது உன் உள்ளமும் இப்படிதான் என்றார். எவ்வளவு எண்ணங்கள், கோபம், ஆசை, பயம், பொறாமை, அகங்காரம், இதையெல்லாம் நீ உன் உள்ளத்தில் சேர்த்தால் உன் உள்ளம் இந்த கலங்கிய தண்ணீரைப் போல மங்கிவிடும். அப்போது உன்னால் எதையும் தெளிவாக பார்க்க முடியாது, உண்மையை உணர முடியாது. புத்தர் தொடர்ந்தார், மூன்றாவது கண் திறக்கணும்னா முதலில் உன் உள்ளத்தை தெளிவாக்கணும். இந்த கலங்கிய நீரை நீ அமைதியாக அப்படியே விட்டுவிட்டால் சிறிது நேரத்தில் மணல் அடியில் படிந்து தண்ணீர் மீண்டும் தெளிவாகிவிடும் அல்லவா?
அதேபோல உன் உள்ளத்தில் எழும் எண்ணங்கள், கோபங்கள், ஆசைகள் ஆகியவற்றை நீ போராடாமல் அமைதியாக கவனிக்க வேண்டும். அமைதி, ஞானம், தியானம் மூலம்தான் இது ஏற்படும். கண்டிப்பா யாரையும் குறை சொல்லாதே. மற்றவர்கள் மீது அன்பு காட்டு, பொறுமை கற்றுக்கொள், உன் ஆசைகளை கட்டுப்படுத்து, அகங்காரத்தை விடு. இந்த குணங்கள் உன்னிடம் வந்ததும் உன் உள்ளம் தேயும் கண்ணாடி போல ஆகும். அது எந்தவிதமான தூசியும் படியாத மிக தெளிவான கண்ணாடியாக மாறும். அப்போதுதான் உன் உண்மை பார்வை திறக்க ஆரம்பிக்கும். அப்போது நீ உலகத்தை அதன் உண்மையான வடிவில் பார்ப்பாய். அதுதான் மூன்றாவது கண். புத்தர் யுவனை பார்த்து புன்னகை செய்தார். மூன்றாவது கண் என்பது ஏதோ அற்புத சக்தி இல்லை, அது உள்ளத்தின் தெளிவும் அமைதியுமே. அது பிறக்கிறது நீ உன்னை கட்டுப்படுத்தும் தருணத்தில். நீ உன் மனதை அமைதிப்படுத்தி தூய்மைப்படுத்தும் போது உன்னுக்குள் இருக்கும் ஞானத்தின் ஒளி தானாகவே வெளிப்படும். அதுதான் உண்மையான மூன்றாவது கண். யுவன் புத்தரின் வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியப்பட்டான். அவன் மனதிலிருந்த மாயமான எண்ணங்கள் மறைந்து உண்மையான ஞானத்தின் ஒளி பிறந்தது. அவன் புத்தரின் பாதங்களில் விழுந்து வணங்கினான். நீங்களும் உங்கள் உள்ளத்தை தயாராவீர்களா? உங்கள் வாழ்க்கையில் எழும் குழப்பங்களையும் கோபங்களையும் அமைதியுடன் எதிர்கொள்ள பழகி உங்கள் உள்ளத்தை தெளிவான நீரைப் போல ஆக்குங்கள். அப்போதுதான் உண்மையான ஞானத்தின் பார்வை உங்களுக்கு கிடைக்கும். கமெண்ட்ல எழுதுங்க நண்பர்களே. இன்னும் புத்தர் ஞான கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.